ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன்னை யாரோ தவிர்த்து தூக்கி எறிந்த தருணங்களில் நீ உள்ளுக்குள் அழுதாலும் முகத்தில் சிரிப்பை மட்டும் வைத்திருக்கிறாய் என்பதை உன் முருகன் நான் அறிவேன். அந்த சிரிப்பானது உன் வலியை மறைக்க அல்ல, உன் மனதின் வலிமையை வெளிப்படுத்தும் சின்னம் தங்கமே. யாருமே உன்னை ஏற்றுக்கொள்ளாமல் தள்ளினாலும் நான் உன்னை ஒருபோதும் தள்ளுவதில்லையே. உன் முருகன் உன்னை ஒரு தூண்பால்தானே உறுதியாக தாங்கிக் கொண்டு நிற்கிறேன். நீ விழுந்தாலும் உன்னை தூக்கி நிறுத்துவது உன் முருகன்தான். யாம் இருக்க பயமேன் என்று பதிவிடு. உன் பாதையில் கல்லாக வந்த இடர்களை அசைக்க முடியாத அடிப்படையாக நான் மாற்றி காண்பிக்கிறேன். யாம் இருக்க பயமேன் என்று பதிவிடு. ஆம் தங்கமே, உன் பாதையில் கல்லாக வந்த துயரங்களை க கஷ்டங்களை அசைக்க முடியாத அடிப்படையாக மாற்றுவேன். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை சோதித்தாலும் உன்னை உயர்த்தும் இந்த முருகன் அருள் ஒருபோதும் குறையாது. மற்றவர்கள் உன்னை தள்ளிய இடத்தில்தான் நான் உன்னை மேடையில் நிறுத்தி உலகமே உன்னை கண்டு வியக்கும் அளவிற்கு உயர்த்தப் போகிறேன். யாம் இருக்க பயமேன் தங்கமே, ஏன் கலங்குகிறாய்? நான் இருக்கும்போது உனக்கு என்ன குறை? உனக்கு நியாயமான வெற்றி கிடைக்காமல் போகாது. உனக்கு தேவையான நல்ல பெயர் கிடைக்காமல் போகாது. உனக்கான வளம் அனைத்தும் கிடைக்காமல் போகாது. யாம் இருக்க பயமேன் தங்கமே. பதிவிட்டு விட்டாயா? உன் நம்பிக்கையை மட்டும் இந்த நேரத்தில் சொல்கிறேன், உயிராக பிடிச்சுக்கோ. இந்த முருகன் உன் பக்கத்தில் நின்று உன்னை வெற்றியடை செய்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக சீரமைப்பேன். நீ நியாயத்தோடு வாழ்கிறாய். நியாயத்தோடு நடக்கும் உன் வாழ்க்கையை உயர்த்துவது இந்த முருகனின் கடமைதானே. நான் உன் வழிகாட்டி தானே, உன் காப்பாளன் தானே, உன் தந்தை தானே, உன் நண்பன் நான் தானே. உன் பயம், உன் குழப்பம், உன் துயரம் எல்லாவற்றையும் நான் களைவதற்கு வாக்குறுதி அளிக்கிறேன். என் சத்திய வாக்கு இது. இனி வரப்போகும் நாட்கள் உனக்கு நம்பிக்கை தரும் நாட்களாக இருக்கும், வெற்றியை தரும் நாட்களாக இருக்கும். இந்த முருகன் மேல் நம்பிக்கை வைத்து உறுதியாக நடந்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் இந்த முருகன் ஆசீர்வதித்த பதை பாதையில்தான் நகலப் போகிறது. பணம் இல்லாமல் எவ்வளவு பேரிடம் நீ என்னென்ன பேச்செல்லாம் வாங்கினாய் என்று எனக்கு தெரியும். பணத்தட்டுப்பாட்டால் உன் குடும்பமே திணறியது. இனி கவலைப்படாது. இதற்கு ஒரு நல்ல வழி சொல்வேன்.
இன்று நீ எதிர்கொள்கிற துயரத்தை மற்றவர்கள் வேண்டுமானால் அறியாமல் போகலாம். உன் மனவேதனையை யாரும் புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஆனால் உன் முருகன் உன் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு மூச்சையும் ஒவ்வொரு நொடியையும் நான் பாதுகாத்து பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் இந்த முருகனின் அருளில் வைக்கப்பட்டு விட்டது. என்னுடைய பேச்சால், என்னுடைய இந்த பதிவால் உனக்கு ஆசீர்வாதமாக மலரப்போகிறது. என் தரிசனம் உனக்கு அரியதொன்றல்ல. அது உன் அன்பிலும் உன் நம்பிக்கையிலும் உயிரோடு கலந்துள்ளது. நீ முருகனை உணர விரும்பும் அந்த தருணத்தில் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் முன்னே வந்து உனக்கு நான் அருகிலேயே இருப்பதை உணர்த்துவேன். தங்கமே, தினமும் நீ தொடங்கும் ஒவ்வொரு நொடியும் இந்த முருகனின் அருளால் புனிதமாகட்டும். உன் கண்கள் என்னை நினைத்து ஏங்கும் வரை இந்த முருகனின் அருள் உன்னுடன் என்றும் இருக்கும். உன் வாழ்க்கையில் புதிதாய் ஒன்று தொடங்கப் போகிறது. பணப்பிரச்சனை முடிந்து அதற்கான தீர்வு கிடைத்து உன் வாழ்க்கையில் புதிதாய் ஒன்று தொடங்கப் போகிறது. அது ஒரு செயலாகட்டும், ஒரு முயற்சியாகட்டும், அல்லது உன் உள்ளத்தில் எழும் புதிய தேடலாகட்டும், அதன் விடையை, அதன் தீர்வை நீ கண்டடைவாய். நீ எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த முருகன் உனக்குள் ஒரு ஏற்கனவே உணர்த்தி வைத்து விட்டேன். உனக்கும் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் தீமை தரும் எந்த செயலையும் நீ செய்யக்கூடாது. கடந்ததையே நினைத்து நீ கவலைப்படக்கூடாது. அது முடிந்ததாய் விடட்டும். இனி வரும் காலத்தில் நீ செய்யும் செயல்களில் அவசரப்படாமல் இரு. பணத்தட்டுப்பாடு எதற்கு நடந்தது? எதனால் உனக்கு ஏற்பட்டது? எதனால் அவதிப்பட்டாய்? பணப்பிரச்சனை உனக்கு எப்படி வந்தது? பழைய காலத்தை நினைத்து, பழைய செயல்களில் நினைத்து நிறைய இழந்து விட்டாய். அது முடிந்ததாக விட்டுவிடு. அதற்குரிய வழியை நான் நிச்சயமாக காட்டுவேன். இனி உன்னுடைய முழுமையான வெற்றிக்கு தேவையானது பொறுமை, காத்திருப்பு, அவசரமின்மை. தெரிஞ்சுக்கோ. அவசரப்பட்டதால் பணம் தொலைந்து விட்டது. பொறுமையும் காத்திருப்பும் தான் இனி உன் முழுமையான வெற்றிக்கு தேவை. இதை நீ அறிந்து கொண்டாய். அந்த காத்திருப்பை ஏற்று நடந்தால் உன் முயற்சிகளின் பலனை இந்த முருகனின் அருளால் முழுமையாக பெறப்போகிறாய்.
இன்று காலையில் கண் விழித்ததுமே உன் முகம் எனது முகத்தை தேடி ஏங்குவதை நான் பார்த்தேன், அறிந்தேன். உன் உள்ளத்தின் அந்த பசுமை நிறைந்த அன்பை உணர்ந்து நான் உன் கண்முன்னே எப்போது நினைத்தாலும் வந்து நிற்பேன். எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் உன்னை சுற்றினாலும் நான் உன்னை விட்டு விலகி நிற்கும் தெய்வம் அல்ல. சில நேரங்களில் நீ கனவில் என்னை காண்பாய், சில நேரங்களில் உன் உள்ளத்தில் ஒரு குரலாக பேசுவேன். இன்னும் சில வேளைகளில் உன்னை நேசிக்கும் மனிதர்களின் பார்வையில் இந்த முருகனின் முகத்தை பிரதிபலிப்பாய் பார்ப்பாய். உண்மைதானே தங்கமே? இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ. உன் மனதில் இருக்கும் பாரங்களை என்னிடம் விட்டு வை. நான் அதை ஏற்று உனக்கு நிம்மதியை தருகிறேன். யாரிடத்திலும் சென்று ஆறுதல் தேடாதே. என் ஆலயத்திற்கு வா, என் முன் சொல்லிவிடு. உனக்கு என்ன சொல்ல வேண்டுமோ, எதை பகிர்ந்து கொள்ள வேண்டுமோ அதை என்னிடத்தில் சொல்லி கொட்டிவிடு. பாரம் குறைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் நீ அடுத்தவர்களிடம் போய், தேவையில்லாத மனிதர்களிடம் போய் ஆறுதல் தேடி அவர்களிடம் பகிர்ந்தால் பாரம் குறையாது, கூடும். என்னை தொடர்ந்து வணங்கிக் கொண்டே வா. யாம் இருக்க பயமேன் என்று சொல்லு. நான் உனக்கான வழிகளை திறந்து வைப்பேன். உன் துயரங்களை என் பாதத்தில் வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இருப்பாய். உனக்கு வழிகாட்டி நான் தான். உன் வாழ்க்கையை சீரமைப்பது நான் தான். வாழ்க்கையில் மறைந்து கிடக்கும் ரகசியங்கள் புகழ் புலப்படும் காலம் இதோ வந்துவிட்டது உனக்கு. உன் மனதில் இருந்த மறைந்த ஆற்றலை நீ உணர்ந்து வெளிப்படுத்தப் போகிறாய். சில புதுமைகள் உன் வாழ்க்கையில் மலரப்போகிறது. காத்திருந்தவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா பணப்பிரச்சனையால் தடைபட்டு நின்ற திருமணம் இனி நடக்கப் போகிறது. எல்லா நேரமும் கவலையில் மூழ்காமல் கிடைக்கும் வாய்ப்புகளை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கோ. அடுத்தவர்களின் சுமைகளை நீ ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உன் வினைகள் குறைந்து வரும் காலம் இது. ஆகையால் புதிய வினைகளை சேர்க்காமல் எச்சரிக்கையோடு நடந்துக்கோ. பிறர் மனம் புண்படாதபடி மென்மையான வார்த்தைகளை பேசு. உனக்கானதை நான் செய்து தருகிறேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா போற்றி போற்றி.